மெய்யான வெளிச்சம் இயேசு என்கிற நற்செய்தி. அவர் வரும்பொழுதுதான் பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, இருளின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை. அந்த வெளிச்சத்தை யார் பரவ செய்வது? வெளிச்சத்தை பற்றி அறிந்திருக்கிற நீங்களும் நானும் தான். அந்த வெளிச்சத்தை பெற்றிருக்கிற நீங்களும் நானும் தான் இந்த வெளிச்சத்தை பரவ செய்ய வேண்டும். அதனால் தான் சுவிசேஷத்தை பரவ செய்ய பரவ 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 வெளிச்சம் பரவும். அப்பொழுது இருளின் ஆதிக்கங்கள் முடிவடையும், சாத்தானுடைய கிரியைகள் முடக்கப்பட்டு விடும். அதனால தான் அந்த சுவிசேஷம் அறிவிப்பதை தடுப்பதற்கு சாத்தானானவன் அரசாங்கத்தை பயன்படுத்தி சட்டங்களை கொண்டு வந்து இந்த இயேசு என்கிற நற்செய்தியை பரவ செய்து விடக்கூடாது என்பதில் கவனமாயிருக்கிறான். என்னால் அவர் தானே வெளிச்சம். இந்த வெளிச்சம் வந்துட்டா அப்புறம் மந்திரவாதம் பலிக்காது, பில்லிசூனியம் பலிக்காது, தந்திரங்கள் பலிக்காது, சாபங்கள் மாறிவிடும், ஜனங்களை ஏமாற்ற முடியாது, அவங்க மெய்யான வெளிச்சத்தை அறிந்து கொள்ளுவார்கள், அதை விட்டுவிடக்கூடாது என்று சாத்தான் பின்னணியில இருந்து மதம் என்கிற பெயரில், மதம் இங்கே மனுஷனுக்கு பிரயோஜனமற்றது. எந்த மதமும் மனிதனை ரட்சிக்க முடியாது, மாற்ற முடியாது. ஒரு இரட்சகர் தேவை, ஒரு வெளிச்சம் தேவை. அவர்தான் உலகத்தின் இரட்சகராயிருக்கிற இயேசு கிறிஸ்து, உலகத்துக்கே வெளிச்சமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து. அதனால் அந்த செய்தி பரவிவிடக் கூடாது என்பதில் பிசாசு கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறான். அவன் எவ்வளவு தீவிரமாய் செயல்படுகிறானோ இந்த வெளிச்சத்தை பரவ செய்வதில் நாம் தீவிரம் காட்ட வேண்டும். இந்த வெளிச்சத்தை பரவ செய்தே ஆக வேண்டும். இந்த வெளிச்சத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் ஆக வேண்டும். ஒரு கிராமத்துக்குள்ள இந்த நற்செய்தியை கொண்டு போன அந்த கிராமத்தில் இருக்கிற இருளின் வல்லமைகள் அழிக்கப்பட்டு ஆண்டவருடைய வெளிச்சம் அங்கே வீச ஆரம்பித்து விடும். அதனால தான் இந்த சுவிசேஷத்தை தீவிரமாக நம்ம அறிவிக்கணும், இந்த சுவிசேஷத்தை கொண்டு செல்லணும்.